இன்றைக்கி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப சோகமான நிகழ்ச்சி தான் பேசணும். அதனால தான் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் நான் பேசுகிறேன். யோசிச்சு பாருங்கள், கரூரில் நடந்த சம்பவத்தில் 39 பேர் பலி. விஜயனுடைய ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில், ஒரு சினிமாக்காரனுடைய பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு வரும்போது 39 பேர் செத்துருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய அறிவு, அந்த இளைஞர்கள் இளைஞர்கள் படித்தேன்னு சொல்கிறேன், நான் படித்தேன் நான் படித்தேன் நான் படித்தேன்னு, இவங்களுடைய படிப்பறிவு எந்த அளவில் வேலை செஞ்சுருக்கு, எப்படியெல்லாம் நடந்திருக்கு, எதனால் இவங்க செத்தாங்க, இதெல்லாம் உலகம் அறிஞ்சிருக்கும். நினச்சி பாருங்க, தமிழ்நாடும் ஆந்திராவும் சினிமாக்காரன் பின்னாடி போய் போய் நாசமாக போனது தான் இந்த தமிழ்நாடு ஆந்திராவும். இதை பற்றி முழுசாக நம்ம பேசணும், முழுசாக தெரிஞ்சுக்கணும். பெரியவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுலேயும் பாருங்கள், செத்து போனவங்கள 55 வயசு உள்ள ஆளுகளும் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் பக்கத்துல இருந்து வந்திருப்பாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க மாட்டாங்க, பக்கத்தில் இருந்திருப்பாங்க. சரி ஏதோ வரான் பார்க்கலான்னு சொல்லி, கூத்தாடி வரான் பார்க்கலான்னு சொல்லி வந்து பார்க்க வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அங்கேயும் வந்திருப்பாங்க. சரி, இந்த காணொலியே இந்த Vijay பற்றின காணொலி தான் முழுசாக பேச போகிறோம். அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி முதன் முதல்ல இந்த சேனலுக்கு வரவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறோம் அப்படின்னாங்க, எல்லாத்துக்குமே அரசியல் வேணும்னா Vijay வந்து அரசியலுக்கு வர்றது தப்பாக நான் சொல்ல வரல. ஆனால் அரசியல் வேணும், ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வேணும். அவங்க தான் நாளை எதிர்காலம்னு 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எல்லா அப்பனும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறான். இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறது அதுதான். எல்லா அரசியல்வாதிகளும் ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும் எல்லாமே பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தவங்க தான், கல்லூரியிலிருந்து வந்தவங்க தான், அப்ப இருந்தே அரசியல் பண்ணி வந்தவங்க தான். இல்லைன்னு சொல்லல. எம்ஜிஆருக்கும் ரசிகர்கள் வந்தாங்க, விஜயகாந்துக்கு ரசிகர்கள் வந்தாங்க. ஆனால் இப்படி ஒரு மட்ட ரகமான ஒரு சம்பவம் யாருக்குமே நடந்ததில்லை. இது வந்து Vijay அரசியலுக்கு லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். விஜய்க்கு அறிவு இல்லை, அது அறிவு சுத்தமாக கிடையாது. அரசியல் அறிவு என்பதே கிடையாது. என்ன பேசணும், எப்படி பேசணும், மக்கள்கிட்ட என்னென்ன மக்கள் பிரச்சனை என்ன, எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எதுவுமே தெரியாது. அடிமுட்டாள் Vijay. இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். Vijay ரசிகர்கள் ஒரு குரங்கு, அணில் இல்லை, அணில் குஞ்சுன்னு சொல்கிறதோட தப்பு, அதோட பிரச்சனை. இது ஒரு குரங்கு, இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவும், அப்படியே ஜை ஜைன்னு தாவும் பாருங்க. அந்த குரங்கு பூமாலை குரங்கு கையில் கொண்டே பூமாலை கொடுத்தான பிச்சு பிச்சு எரிஞ்சிடும். தமிழ்நாட்டை கொண்டே கொடுத்தாலும் அந்த நிலைமைக்கு தாவும், பிச்சு பிச்சு எரிஞ்சிடலாம். இது ஒரு ரசிகர் கூட்டம். ரசிகர் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியுமில்ல? ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த தேட்டரில் பாருங்க, கட் அவுட் 60 அடி 70 அடிக்கு வச்சுருப்பான். அது மேலே ஏறிக்கு வந்துட்டு பால் ஊற்றுவான், அங்கேருந்து உளுந்து சாவுவான். அவன் குடும்பம் தாலி ஏறுறது நாசமாக போச்சு. அவங்க அம்மா அழுவோம், அவன் கட்டின பொண்டாட்டி இருந்தால் தாலி ஏற்று ரோட்டில் வந்து அழுவோம். ஜென்மத்துக்கு அவனுக்கு திருந்த மாட்டானுங்க. எல்லா திரைப்படத்துக்கு முன்னாடியும் போய் கூட்டமாக நின்றுட்டு ஆடுவானுங்க. ரசிக்காதவன் மனுஷனே இல்லை, ரசித்தன்மை இல்லாதவன் மனுஷனே இல்லை. ரசிக்கணும். ஆனால் இப்படியா காட்டு மராண்டித்தனமாவா? யோசிச்சு பாருங்க. சரி, விஜய்க்கு தான் அறிவில்லை. விஜயை சுற்றி நான் பெரிய புடுங்கின அரசியல் நடத்துறேன்னு சொல்லிக்கிட்டு வந்தானே புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா, லாட்ரி விற்கிறவன், இவனெல்லாம் தான் விஜயனுடைய ஆலோசகர். யோசிச்சு பாருங்க, புஸ்ஸி ஆனந்தெல்லாம் யாரு? என்ன அரசியல் அறிவு இருக்குது? ரங்கரக்கட்டை உருட்டுறதுக்கு தான் லாய்க்கி. பிளேடு பக்கிரி மாதிரி இருந்துக்கிட்டு 84 84ன்னு சொல்ல தெரியல, 84 இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இவங்களா ஒரு அரசியல்வாதி. உங்களால் இன்னைக்கு 39 பேர் செத்து போயிருக்கிறான். அந்த குடும்பத்துக்கு யார் யா பதில் சொல்லுவா? நேற்றுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னும் போலீஸுக்கு ஓய்வு கிடையாது. டிஜிபி வேற அங்கிருந்து வந்திருக்கிறார். இதெல்லாம் தேவையா? யோசிச்சு பாரு. உன்னோட குரங்கு சேட்டைக்கு டிஜிபி வரணும் அங்க இருந்துக்கிட்டு. தலையெழுத்து போலீஸ் வெடி வெடி அங்கேயே கிடக்குது. இன்னும் வீட்டுக்கே போயிருக்க மாட்டாங்க. இன்னும் எப்போ போகிறாங்களோ தெரியல. இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் அங்கே ரோட்டில் நாய் மாதிரி காவை காத்து கிடக்கணும். நீங்களாம் ஒரு ஆளுகளாடா. வந்தோடனே ரிசர்வ் விட்டு பட்டையை கிளப்பியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? காவல்துறை அதை செய்யலை. வந்தோடனே பின்னி எடுத்துருக்கணும், அட்டி காலையிலேயே பிரிச்சிருக்கணும். உங்களுக்கு இந்நேரத்துல என்னடா வேலை, ரோடை ஏன்டா குறுக்காட்டுறீங்கன்னு பட்டையை கிளப்பியிருக்கணும். அது காவல்துறை செய்யாத முதல் தவறு. இனிமேலாவது Vijay கூட்டம்னா நிபந்தனை விதிக்கிறதோட சரி, நீங்கள் வந்து வேற எதுவும் கண்டுக்கிறது இல்லை. அந்த நிபந்தனை சரியாக இருக்குதான்னு பார்க்கணும். சிட்டிக்குள்ளே அவங்களுக்கு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. சிட்டி விட்டு அவுட்டரில் ஒரு 20-30 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் பேசணும். இந்த காட்டு மிராண்டி கும்பல் அங்கே போய் பனை மரத்தில் ஏறுதோ, கம்ப மரத்தில் ஏறுதோ, சாவுதோ, அப்படியே தொங்குதோ, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் பொதுமக்களுக்கு இடையூறாக இந்த நாய்களால் பிரச்சனை வரக்கூடாது. இவங்கள சிட்டிக்குள்ளே பேசுறதுக்கு அனுமதிக்கவே கூடாது. காவல்துறை முதல் வேலையாக மாவட்ட ஆட்சியரும் கண்காணிப்பாளரும் இந்த உத்தரவு பிறப்பிச்சிடணும். பிறப்பிச்சுட்டு சிட்டியில் அந்த அன்னைக்கு ஒரு நாள் ரவுண்ட்ஸ் பண்ணணும். எங்கே Vijay கொடி கட்டிக்கிட்டு எவனாவது 3 பேர் 4 பேர் ரோட்டில் போகிறான், பைக்கில் போகிறான், காரில் மேலே ஏறிக்கு வந்துட்டு போகிறான்னா அதை இறக்கி விட்டு கால் இருந்து தலை வரைக்கும் ஒரு பட்டை கலப்பணும். ஒரு மண்டல பூசை, ஐயப்பனுக்கு 48 மண்டலம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவனுக்குள்ள ஒரு மண்டல பூசை நடத்தணும். அப்போ தான் இது திருந்தும். ஏன்னா Vijay தான் முட்டாள்னா Vijay கூட இருக்கிறவன் அதை கூட முட்டாள். விஜயுடைய ரசிகர்கள் குரங்கு. இதுகளை வச்சுக்கிட்டெல்லாம் நம்ம பேச, இதுக்கெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, அட்டி தான் பேசும். யோசிச்சு பாருங்க, 39 பேர் செத்து போயிருக்காங்க. அந்த குடும்பத்தோட நிலைமை ஏன் வந்தான்னு கேட்குறீங்களா? அது நியாயம்தான். உங்களுக்கெல்லாம் என்ன வேலைங்க? யோசிச்சு பாருங்க. அதான் டிவியில் வருது, டிவியில் பார்த்துட்டு போக வேண்டியது தானே. பிள்ளைங்க, பசங்க, குழந்தைங்க, பச்சை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கானே, அவன் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருப்பான். அவன் தான் Vijay ரசிகனுங்கிறீங்களா? ரொம்ப அறிவாளி தான் Vijay ரசிகனாக இருக்க முடியும் இல்லைங்களா? மனசு வலி வேதனையோடு அந்த காணொலியை பதிவு செய்கிறேன். மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி காவல்துறையும் மாவட்ட ஆட்சியாளரும் சிட்டிக்குள்ளே இவங்களுக்கு அனுமதி தரக்கூடாது. சிட்டியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் ஒரு காட்டுக்குள்ளே போய் நடத்திக்கிங்கன்னு சொல்லணும். காலையிலிருந்தே Vijay போகிற வரைக்கும் அது சிட்டி முழுக்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும். எவனாவது Vijay ரசிகர்னு தெரிஞ்சு உள்ளுக்குள்ள சிட்டிக்குள்ளே வந்தானா அடி பின்னி எடுக்கணும். இது காவல்துறை செஞ்சால் இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கான காணொளி தான் இது. மீண்டும் அடுத்த ஒரு காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.